தஞ்சாவூர் ஃபேமஸ் thakkalirasam. இது கல்யாண வீட்டுகளில் செய்வாங்க. இந்த ஃபேமஸான தக்காளி ரசம் கண்டிப்பாக நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ருசியாகவும் இருக்கும் இந்த ரசம். ஊற்றி சாப்பிட மாட்டாங்க, அப்படியே அள்ளி அள்ளி குடிப்பாங்க. ஏன்னா டேஸ்ட்டு அவ்வளோ பக்காவாகவும் சூப்பராகவும் இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நல்லா பழுத்த பழமாக தக்காளி ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு 5 பழம் எடுத்துக்கிறேன். தக்காளி ரசங்கிறதுனால நான் ஒரு நாட்டு பழமாக ஒரு 5 பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு பழம், பெங்களூர் பழம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த தக்காளியில் இந்த தோல் பாருங்கள் இது போல் கலண்டு வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நான் வேக வச்சு இதை எடுத்துக்கிறேன். இப்போ புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற போட்டுக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி ஊறட்டும். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளி பார்க்கலாம். அந்த தோல் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி எடுக்கும்போதே வந்துடும். இந்த தோலை எடுத்துருங்க. ஃபுல்லாக முழுவதும் எல்லா தோலையும் எடுத்துட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளி பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது போல் கையிலே நல்லா வடிகட்டி சேர்த்துக்கிறேன். மறுபடியும் தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிறேன். ரசத்துக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ 2 தடவை மிக்ஸ் பண்ணி புளி தண்ணி சேர்த்துட்டு இப்போ தண்ணி பச்சை தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த தக்காளி நல்லா உடச்சி விட்டு நல்லா கையிலே மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த சக்கையெல்லாம் எடுத்துடுறேன். தோல் ஏற்கனவே நம்ம எடுத்துட்டோம். அந்த சக்கையை மட்டும் கொஞ்சம் எடுத்துடுறேன். இப்படி தக்காளி ரசம் வச்சிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு செய்கிறதுனால இந்த தக்காளி ரசத்தோட டேஸ்ட்டே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ இது ரெடியாக இருக்குது, எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மிளகு, சீரகம், பூண்டு இருக்குது பாருங்கள், இதை அரைச்சிக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 7-8 பூண்டு பற்கள் எடுத்திருக்கேன். அதாவது மிளகு மட்டும் அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சீரகம் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தக்காளி ரசத்துக்கு அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு பாத்திரம் ரசம் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ரசம் நல்ல மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மிளகு, சீரகம் இருக்குது பாருங்கள், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது போல் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தஞ்சாவூர் கல்யாண வீடுகளில் இந்த ரசம் வந்து செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசம் தண்ணி எடுத்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக ரசத்தில் சாப்பிடாதவங்களே இருக்க மாட்டாங்க. என்ன தான் குழம்புல சாப்பிட்டாலும் இந்த ரசத்தில் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டா தான் திருப்தியாக இருக்கும். அந்த ரசத்தோட ரகசியம் இதுதான். எல்லா கல்யாண வீட்டுகள்லையும் செய்ய மாட்டாங்க, ஒரு சில கல்யாண வீட்டுகளில் இது போல் தக்காளி ரசம் செய்வாங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் சேர்த்துட்டு சுற்றிலும் நுரக்கட்டி வரட்டும். நுரக்கட்டி வந்தோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது போல் நுரக்கட்டி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொதிக்க விட்டுறாதீங்க.
இதில் ஒரு லாஸ்ட்டாக ஒரு 4 பச்சை மிளகா நான் கீராமல் சேர்த்துக்கிறேங்க. ஏன் இது போல் சேர்க்குறேன்னா ரசம் பார்த்திங்கன்னா நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்குறது உங்களோட விருப்பம். தக்காளி ரசத்துக்கு வெல்லம் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடுறேன். 10 நிமிஷம் கழித்து எடுத்தால் நல்லா கம கமக்கும் மணமணக்கும் சூப்பரான தஞ்சாவூர் ஸ்டைல் thakkalirasam ready ஆயிடுச்சு. தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டுகளில் கண்டிப்பாக அந்த ரசம் செய்வாங்க. நீங்களும் செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பக்காவாக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த ரசம் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது, டேஸ்ட்டு எப்படி இருக்கும் நீங்களே வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் சூடான சாதத்துக்கு சும்மா ஒரு அப்பளம் இல்லாட்டினா ஒரு கூட்டு பொரியல் எது இருந்தாலும் போதும், தொட்டு சாப்பிட்லாம்.